எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்னென்ன பலன்கள் தருவார் என்பதை நாம் இந்த பதிவில் பார்த்துக் கொள்ளலாம். வணக்கம் நேயர்களே. எட்டாம் இடம் என்பதை பற்றி நிறைய விஷயங்கள் நாம் பேச வேண்டியிருக்கு. ஏனென்றால் அதை மறைவு ஸ்தானம், அழிவு ஸ்தானம், அந்த இடத்திற்கு செல்லக்கூடிய கிரகங்கள் எந்த விதமான பலனையும் தருவதில்லை என்பது போன்ற ஒரு ஜோதிட மாயை உண்டு. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன பலன்லாம் தரலாம், எப்படி தரலாம் என்பதை தான் நான் ஒரு விதமாக சொல்லி வந்திருக்கேன். அதில் முக்கியமாக சாராவளி எனும் நூலை கையில் எடுத்திருக்கேன். சாராவளி நூல் என்பது ஒரு 1200 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டது, கல்யாணவர்மர் என்பவரால். இந்த நூல் ஜோதிடத்தின் அடிப்படை விஷயங்களை மிக தெளிவாக சொல்லுகிறது. அதுதான் முக்கியம். அந்த சாராவளி நூலில் அடிப்படை விஷயங்கள் தெளிவாக இருக்கு. இந்த நூலில் ஒரு சில விஷயங்களை சொல்லும் பொழுது எட்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்று சொல்கிறார்கள். அந்த சாராவளி நூலிலிருந்து ஒரு சில விஷயங்களை எடுக்கிறேன். ஏன்னா எப்போதுமே எட்டாம் இடத்தில் சந்திரன் என்றாலே நமக்கு என்ன மனசுல படும்னா, அது ஒரு பலனற்ற, எல்லா விதத்திலும் தோற்று போன ஒரு பலன் தான் நமக்கு மனசுல வரும். ஆனால் சாராவளியில் சொல்லக்கூடிய சில விஷயங்களை மனதில் எடுத்துக்கொள்வோம். இப்போ எட்டில் சந்திரன் இருந்தால் ஒரு குறிப்பா சொல்றேன். அறிவு, திறமை, புகழ் உள்ளவர், நோய் துன்பம் உள்ளவர், உடலில் அடையாளம் உள்ளவர், தேய்பிறை சந்திரனாக இருந்தால் குறைந்த ஆயுள் உள்ளவர். இதை அடிப்படையாக இவங்க சொல்லியிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக நான் ஆரம்பத்தில் சொன்ன விஷயம் என்னன்னா, அறிவு, திறமை, புகழ் உள்ளவர். எட்டாம் இடத்தில் சந்திரன் இருந்து அறிவை தருவான், திறமை தருவான், புகழ் உள்ளவனாக ஆக்குவான். இந்த வார்த்தைக்கு நம்ம எந்த ஜோதிட நூலில் படித்து வந்தவங்க யாராக இருந்தாலும் ஒரு சின்ன ஆக்சுலேஷன் கொடுப்பாங்க. எட்டாம் இடத்துக்கு சந்திரன் போன பிறகு அது எப்படி புகழ் உள்ளவராக இருக்க முடியும், எப்படி அறிவு மற்றும் திறமை உள்ளவராக இருக்க முடியும்? இதை கொஞ்சம் சற்றே ஆய்வு செய்ய வேண்டிய விஷயமாக இருக்கு. எட்டாம் இடத்தில் சந்திரன் அறிவு மங்கி போகும், புரிந்து கொள்ளும் தன்மை இருக்காது, மன ரீதியாக பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள். இப்ப சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்வீங்க. சந்திராஷ்டமம்னா சந்திரனுக்கு, நம்மளுடைய ராசி சந்திரனுக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன், அன்றைய சந்திரன் வரும்பொழுது நம்மளுடைய மனநிலை குழப்பமாக இருக்கும், எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் போகும், தெளிவற்ற முடிவாக இருக்கும். அதாவது நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் வரும்பொழுது நம்மளுடைய மனநிலை குழப்பமாக இருக்கும், தெளிவில்லாமல் இருக்கும், எந்த ஒரு முடிவும் சரியாக இருக்காது என்பதனால்தான் அந்த சந்திராஷ்டமத்தை நாம் பயன்படுத்த வேண்டாம் என்று ஜோதிடத்தில் நாம் சொல்லுகிறோம். அப்படி இருக்கும் பொழுது லக்னத்திற்கு எட்டிலே சந்திரன் வந்து விட்டால் அவன் எல்லாத்தையும் தானே குழப்புவான்.
அப்போ திறமையும் அறிவும் புகழ் உடைய, அதாவது ஒரு விஷயத்தில் புகழுடையவராக மாறுவதும் எவ்வாறு? அது கண்டிப்பாக வளர்பிறை சந்திரனாக இருந்தால்தான் செயல்பட முடியும். எட்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது அவர்களுடைய மறைமுகமான சில விஷயங்களை ஆய்வு செய்து வெளியே கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். மற்றவர்களுக்கு தெரியாத மறைக்கப்பட்ட விஷயங்களை வெளியே கொண்டு வரக்கூடிய அறிவு இருக்கலாம். மற்றவர்களால் கண்டுபிடிக்க முடியாத அல்லது மறைத்து வைக்கப்பட்ட சில விஷயங்களை கொண்டு வரக்கூடிய திறமை இருக்கலாம். இது யாருக்கெல்லாம் இருக்கும்? இந்த காவல்துறை மற்றும் சிபிஐ என்று சொல்லக்கூடிய சிலர் மறைக்கப்பட்ட சில விஷயங்களை எடுப்பாங்க. நீங்க நல்லா கவனம் பண்ணியிருப்பீங்க. ஒரு ரைடு போவாங்க, போலீஸ் ரைடுன்னு போனாங்கன்னா எங்கெங்க மறைச்சிருக்காங்களோ அவங்க சொத்துக்களையோ அல்லது அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மறைச்சி வச்சிருப்பாங்க இல்லையா, இதை அழகாக கண்டுபிடித்து வெளியே கொண்டு வருவாங்க. இது ஒரு விதம், இது ஒரு திறமைக்கு ஒரு விதம். ஒரு சில பேர் புதைந்து போன சில வரலாற்று சான்றுகளை வெளியே கொண்டு வருவாங்க. மறைக்கப்பட்டது அல்லது வரலாற்று சான்றுகள், புதையல், இது போன்ற சில விஷயங்கள், கடலில் மூழ்கி போன சில விஷயங்களை வெளியே கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் அந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு அறிவை கொடுக்கலாம். இந்த டைட்டானிக் என்ற ஒரு படம் வந்தது. ஒரு கப்பல் மூழ்கி போனது. அதை பற்றி ஆய்வு செய்து உள்ளே போய் ஒரு படம் எடுத்து அவர் மிகவும் புகழடைந்தார். அவருக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் இருந்ததா இல்லையா என்று அவர் ஜாதகத்தை நாம் பார்த்து ஆய்வு செய்ய வேண்டும். ஆனால் ஒரு விஷயத்துக்கு உதாரணத்துக்காக இதை எடுத்திருக்கேன். இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இவ்வாறும் வேலை செய்யும் என்பதை தெளிவுபடுத்ததான். ஏன் கேட்டால் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே எட்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலே அது எல்லா விதத்திலையும் அழித்து விடும், எதுவும் பலன் இல்லாமல் போய்விடும் என்று சொல்ல இயலாது. லக்னாதிபதியே சந்திரனாக இருந்து அவன் எட்டாம் இடத்தில் போய் இருந்தால் சில தடங்கள் முடக்கம் ஏற்படும். அவன் அறிவுள்ளவனாக இருந்தாலும் கூட, திறமை உள்ளவனாக இருந்தாலும் கூட அவனால் மேன்மை அடைய முடியாது, புகழ் பெற முடியாது. இவ்வளவுதான். என்னன்னா லக்னாதிபதி 8ல போயிட்டாலே அவனால் மேன்மை அடைய முடியாது, கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டும். 8ல் சந்திரன் இருப்பவர்களும் மேலே வந்திருக்காங்க. என்னன்னா மிக கடுமையான தடங்கள் முடக்கங்களை தாண்டி தாண்டி வந்திருப்பாங்க.
எனவே ஒரு 8இல் சந்திரன் என்பது ஒரு காரணியாக எடுத்துக்கொண்டால் ஜோதிட நூலில் பல விஷயங்களை சொல்கின்றார்கள். நல்லதும் சொல்றாங்க, கெட்டதும் சொல்றாங்க. கண்டிப்பாக அது வளர்பிறையில தான் நல்லது சொல்லுவாங்க. தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அதுக்கு கெடுதல் பலன் தான். நோய் வரும், இது இயற்கை. 8ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலே மனக்காரகன் கெட்டு போய் மனம் குழப்பமாய் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் தோற்று போகிறோமோ என்ற எண்ணத்தை உருவாக்கி கொண்டு அவர்களுக்கு நோய் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடலில் காயம் ஏற்பட்டிருக்கும். சந்திரன் என்பவன் அழகுக்குரியவன். அந்த அழகுக்குரிய அந்த சந்திரன் தன்னுடைய உடலில் ஏதேனும் காயத்தை ஏற்படுத்திக் கொள்வான் என்பது ஒரு விதி. இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் ஒவ்வொன்றாக எப்படி பிரித்து பார்த்து வருகிறோம் என்பதை தான் நான் இந்த பதிவுகளில் சொல்றேன். இதுக்கு முன்னாடி நான் 8இல் சுக்கிரன் இருந்தால் என்ன செய்யும் என்பதை சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் 8இல் சந்திரனை பற்றி சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு முடிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள், மறைந்து சென்ற அல்லது மறைக்கப்பட்ட அல்லது யாருக்கும் தெரியாத ஏதேனும் ஒரு விஷயத்தை எடுப்பது, அது கண்டுபிடிப்பாக சொல்லக்கூடாது. புது கண்டுபிடிப்புகள், ஆய்வுக்குரிய விஷயங்கள். அதாவது 9ஆம் இடத்துக்குரிய வேலைகளை 8ஆம் இடம் செய்யுமா அப்படின்னு கேட்கவே கேட்காதீங்க. அது ஆய்வுக்குரிய விஷயங்கள் அல்ல, புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. அதெல்லாம் 9ஆம் இடமும் 5ஆம் இடமும் வேலை செய்யும். இது 8ஆம் இடம்ங்கிறது மறைக்கப்பட்ட பொருள்களை வெளியே கொண்டு வரும். இதுக்கு தான் நான் ஒரு சின்ன நல்ல உதாரணம் சொன்னேன். இந்த போலீஸ் ரைடு அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் மறைக்கப்பட்ட பொருள்களை, மறைக்கப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எடுப்பாங்க. ஒரு சில பேர் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் மறைஞ்சிருக்குன்னா அதை எடுப்பாங்க. ஒரு சில பேர் இந்த பரிகாரம் செய்கிறேன் அல்லது மாந்திரிகம் செய்கிறேன்னு சொல்லும் பொழுது இந்த மறைக்கப்பட்ட சில பொருள்களை எடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு திறமை வேண்டும், அறிவு வேண்டும். இதுக்கும் சில பேர் புகழடைந்திருப்பார்கள் இல்லையா? இது எல்லாமே லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் செய்யக்கூடிய பலன்கள் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கணும். எனவே ஒரு கிரகம் 8இல் இருந்தாலே அது எந்த ஒரு வேலையும் செய்யாமல் முடங்கிவிடும் என்பது அர்த்தமல்ல. அவனுடைய செயல்பாடை பொறுத்து மாறுபடும். அவனுடைய சாரம், அவனுடைய நட்சத்திரம், அவன் பெற்ற நட்சத்திரத்தின் தன்மையை பொறுத்தும் அவனுடைய தன்மை மாறும். அவனுடைய சந்திரனுடைய மட்டுமல்ல, எந்த கிரகமாக இருந்தாலும் 8இல் இருந்தால் எவ்வாறு வேலை செய்வான் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.